இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது, சிறு குழந்தைகளைப் போல நாம் நமது பண்பு நலன்களை கடவுளுக்கு ஏற்றவைகளாக அமைத்துக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் பலவற்றை மறைத்து சிறு குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர் என்று சொல்லுகிற அந்த வார்த்தைகளின் வழியாக ஆண்டவர் சிறு குழந்தைகளின் வழியாக நமது வாழ்வுக்கான வாழ்க்கை பாடங்களை கற்பிக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். பலவிதமான பணிகளுக்கு மத்தியில் பம்பரம் போல சுழலக்கூடிய நாம் அத்துணை பேருமே நாம் சிறு குழந்தைகளாக இருந்தபோது நம்மிடம் இருந்த எல்லா விதமான நற்பண்புகளையும் நினைவு கூர்ந்து இன்று அதே நற்பண்புகளோடு நாளும் இயேசுவின் பாதையில் பயணிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். கள்ளம் கபடமற்றவர்களாக சிறு குழந்தையாக இருந்தபோது அதட்டியவர்களையும் அடித்தவர்களையும் கூட மீண்டுமாக சிறு புன்னகையோடு இணைந்து அவர்களோடு பலவற்றை பல வழிகளில் கற்றுக்கொண்ட நாம் இன்று வளர்ச்சியின்ற பெயரில் நாளுக்கு நாள் பகை உணர்வையும் வெறுப்பையும் இதயத்தில் சுமந்தவர்களாக உறவுகளோடு இணைந்து வாழாமல் தனித்து வாழுகிறோம். சிறு குழந்தைக்குரிய மனநிலை மட்டுமே கடவுளை அடைவதற்கான வழி என்பதை உணர்ந்தவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.